வணக்கம். சிவசிவ என்கிலார் தீவினையாளார் சிவசிவ என்றிடத் தீவினை மாளும் சிவசிவ என்றிடத் தேவரும் ஆவார் சிவசிவ என சிவகதிதானே. அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Paramporul Jothidam சேனல்.
வணக்கம். இந்த ஆண்டு நிகழும் முக்கிய ஜோதிட நிகழ்வுகளில் ஒன்று குரு பகவானின் பெயர்ச்சி ஆகும். குரு பகவான் ஒரு நல்ல கிரகமாக பார்க்கப்படுகிறது மற்றும் வேத ஜோதிடத்தின்படி குரு பகவானின் பெயர்ச்சி மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. குரு பெயர்ச்சியின் போது குருவின் பார்வை எந்த வீடுகளில் விழுகிறதோ அந்த வீடுகள் அமிர்தம் போன்ற மங்களகரமான பார்வையை தருகிறது. இதன் காரணமாக நம் சுப பலன்களை பெறுகிறோம். ஜோதிட சாஸ்திரத்தில் குரு ஜீவகரான் என்றும் அழைக்கப்படுகிறார். சனிக்கு அடுத்தபடியாக மெதுவாக நகரும் இரண்டாவது கிரகமாக குரு கருதப்படுகிறது மற்றும் இது சுமார் பதிமூன்று மாதங்கள் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயணிக்கிறது. கடந்த ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று குரு தனது சொந்த ராசியான மீனத்தை விட்டு வெளியேறி தனது நண்பரான செவ்வாயின் ராசியான மேஷத்தில் நுழைந்தது. இப்பொழுது குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ரிஷப ராசியிலிருந்து குரு சுக்கிரனின் ராசியில் பெயர்ச்சியாக போகிறார். மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை ரெண்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு ரிஷப ராசிக்கு பெயர்ச்சிக்கும். அங்கு ஒரு மாதத்திற்கு பிறகு ஜூன் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அதிகாலை மூன்று இருபத்தி ஒன்று மணிக்கு அது அமைப்பிலிருந்து எழுச்சி நிலைக்கு வரும். குரு அஸ்தமனம் செய்யும் காலத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறாமல் மீண்டும் குரு உதயமாகும் போது இப்பணிகள் மீண்டும் தொடங்கும். குரு அதே ரிஷப ராசியில் இருப்பதால் அக்டோபர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை பதினொன்று ஒன்று மணிக்கு அதன் வக்ர நிலையை தொடங்கும் மற்றும் இந்த இயக்கம் அடுத்த ஆண்டு பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மதியம் பதிமூன்று நாற்பத்தி ஆறு வரை தொடங்கும். குரு ஒரு நல்ல மற்றும் வளர்ச்சியை ஏற்படுத்தும் கிரகம் மற்றும் குருவின் பார்வை எந்த வீடுகளின் மீது விழுகிறதோ அதன் நல்ல பார்வையால் அந்த வீடுகளை அவை தொடர்பான பலன்களை அதிகரிக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரு பகவான் ரிஷப ராசியில் பெயர்ச்சிப்பது
விருச்சக ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை தருகிறார் என்று பார்ப்போம். குரு உங்களது ஏழாவது வீட்டில் பெயர்ச்சியாக போகிறார். உங்கள் ராசி அதிபதி செவ்வாய்க்கு குரு நண்பராக இருந்தாலும் சுக்கிரன் ராசியில் பெயர்ச்சிக்கப் போகிறார். குரு உங்களது இரண்டாவது மற்றும் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாகவும் இருப்பதால் ஏழாம் வீட்டில் கேந்திர திரிகோண உறவை ஏற்படுத்துவார். இது உங்களுக்கு ராஜயோகம் போன்ற பலன்களை தரக்கூடியது. குரு ஏழாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் வியாபாரத்தில் தெளிவான வளர்ச்சிக்கான அறிகுறிகள் மற்றும் உங்கள் வியாபாரத்தில் ஏற்கனவே சில சிக்கல்கள் இருந்தால் அது இப்பொழுது உங்கள் குறைந்த திறனம் அடைய தொடங்குவீர்கள். உங்கள் மூலதனத்தில் சிலவற்றை வணிக முதலீடு செய்யலாம். இது வணிகத்தில் ஒரு புதிய திசையை தரும். சில புதிய முயற்சி மற்றும் அனுபவங்கள் வாய்ந்த நண்பர்களை சந்திப்பதன் மூலம் உங்கள் வேலையில் அவர்களை ஈடுபடுத்துவதன் மூலமும் அவர்களுடன் இணைந்து பணியாற்றுவதன் மூலமும் உங்கள் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். காதல் திருமணத்திற்கான வலுவான வாய்ப்புகள் இருக்கும் மற்றும் உங்கள் வியாபாரத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துவீர்கள். உங்கள் மனைவியுடனான உங்கள் உறவுகள் தூய்மையாக இருக்கும். குரு உங்கள் வணிக பொருளாதார முன்னேற்றத்தை துரிதப்படுத்துவார். உங்கள் வணிக திட்டங்கள் பலனளிக்கும். அவர்களிடமிருந்து வலுவான நிதி ஆதாயங்களை பெறுவீர்கள். உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். அவர்கள் உங்கள் வேலையிலும் உங்களுக்கு உதவுவார்கள். நீங்கள் ஒரு வேலையில் இருந்தால் அந்த நேரத்தில் நீங்கள் நல்ல மற்றும் அதிக ஊதியம் பெறும் வேலையை பெறலாம். மே மூன்று மற்றும் ஜூன் மூன்றுக்கிடையான குரு வக்கர நிலையில் இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் வியாபாரத்தில் சில மந்த நிலைமைகள் இருக்கலாம். ஆனால் பொறுமையுடனும் எச்சரிக்கையுடனும் முன்னேறுங்கள். அக்டோபர் ஒன்பது முதல் குரு வக்கர நிலையில் நுழைகிறார். இந்த காலகட்டத்தில் உடல்நல பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கை துணையை தொந்தரவு செய்யலாம். உங்கள் வணிக கூட்டாளர்களுடன் பேசும்பொழுது கவனமாக இருங்கள். ஏனென்றால் இந்த விஷயங்கள் சூடாக இருந்தால் அதனால் சிக்கல்கள் ஏற்படும்.
நன்றி, வணக்கம்.